அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமி ஆகிய நாட்களில் குலதெய்வங்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பௌர்ணமி திதி வரும் நாட்களில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. சில குலதெய்வங்களை பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து கும்பிடுவார்கள். அப்படி உள்ளவர்கள் அந்த குடும்பங்களை ஒன்று சேர்ந்து கொண்டு அழைத்து சென்று வழிபடுவது சிறப்பானதாக இருக்கும். பெரிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டாலும் எந்த தெய்வத்தை விழுந்து வணங்கினாலும் அந்த தெய்வத்தின் அருள் கிடைக்க வேண்டுமென்றால் நாம் குலதெய்வ வழிபாடு முறையை செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம் ஆகியவற்றுக்கு முழுமையான பலன் கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட எதற்கு முதலில் குலதெய்வத்தின் அருளும் நம்முடைய முன்னோர்களின் ஆசையும் இருக்க வேண்டும். குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை முதலில் வணங்கிய பின்னரே மற்ற குலதெய்வங்களை வழிபட வேண்டும். அதே போலவே தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வமாக பார்க்கப்படுவது குலதெய்வம். குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் ஆகும். புனிதமான அந்த ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வரும் வல்லமை படைத்ததாகும். அதனால்தான் அத்தகைய தெய்வங்களை குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் கூறுகின்றோம். குலதெய்வ கோவில்களுக்கு அடிக்கடி செல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லை, மாதத்திற்கு ஒரு முறையாவது அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். குலதெய்வ வழிபாடு வீட்டில் எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்திற்கு உகந்த நாளாக ஒரு நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு பூஜைக்கு முந்தைய நாளை வீட்டம் சுத்தம் செய்து பூஜை அறையும் சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் இந்த பூஜையில் ஒன்றாக சேர்ந்து கலந்து கொள்ள வேண்டும். குலதெய்வ பூஜையை காலை 6 மணி அளவில் செய்வது சிறப்பாக இருக்கும். அதிகாலை நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் உட்கார்ந்து தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக நினைத்து கொண்டு மனதார மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை அறையில் குலதெய்வத்துக்கென்று ஒரு மண் அகல் விளக்கை ஏற்றி வச்சு அதை தனியான ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு சொம்பில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி வைத்து அதில் துளசி இலைகளை போட்டு குலதெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். முடிந்தால் குலதெய்வத்திற்கு இஷ்டமான பிரார்த்தனையாக நெய்வேத்தியத்தையும் படைக்கலாம். அதே போல் ஒரு மஞ்சள் நிற துணியில் குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்களால் முடிந்த அளவு காணிக்கையை வைத்து அதை கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த காணிக்கையை குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் வைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். எப்பொழுது குலதெய்வ கோவிலுக்கு வர முடியுமோ அல்லது எப்பொழுது கோவிலுக்கு வந்தாலும் சரி, இந்த காணிக்கையை உனது உண்டியலில் சேர்த்து விடுகிறேன் என்று குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு குலதெய்வ படத்திற்கு முன்பாக வைத்து கொள்ள வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது இந்த மஞ்சள் நிற துணியில் முடிந்து வைத்திருக்கக்கூடிய காணிக்கையை குலதெய்வ கோவிலில் சேர்த்து விடுவது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்யாமல் எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் அதற்கு பலன் கிடைப்பதில்லை. குலதெய்வ வழிபாட்டை யார் முறையாக செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு எந்த கிரகமும் ஒன்று செய்யாது. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தெய்வங்கள் வேறு வேறு இருந்தாலும் கூட அவற்றின் சக்தி ஒரே அளவில் தான் இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு மாதத்தில் ஒரு முறையோ அல்லது வருஷத்தில் ஒரு முறையோ கண்டிப்பாக நேரில் சென்று பூஜை செய்து வழிபட வேண்டும். ஆனால் மற்ற கோயிலில் போய் பூஜை செய்வதற்கும் குலதெய்வத்தை வணங்குவதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லலாம். மற்ற கோவில்களுக்கு செல்லும்போது தேங்காய் பழம் உடைத்து அர்ச்சனை செய்துட்டு வருவோம். ஆனால் குலதெய்வத்தை வழிபட செல்லும்போது கூடுதலாக நம்முடைய கடமையும் இருக்குது. குலதெய்வ கோவிலுக்கு சென்றதும் பொங்கல் வைத்து படையல் போட்டு கும்பிட்ட பின்னாடி அர்ச்சனை செய்துவிட்டு திரும்ப வேண்டும். அவரவர் சம்பிரதாயத்திற்கு ஏற்ப பூஜைகள் செய்து வணங்கலாம். இதை செய்வதே குலதெய்வ வழிபாட்டு முறையாகும். குலதெய்வ வழிபாடு செய்யும் போது பூஜையை காலை 6 மணி அளவில் செய்வது சிறப்பாக இருக்கும். அதிகாலை நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அனைவரும் எந்திரிச்சு குளிச்சுவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக நினைத்து கொண்டு மனதார மனமுருகி வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும். 7 தலைமுறைகளின் சக்தியை அற்புதமாக அடைய குலதெய்வ வழிபாடு சிறப்பானதாகும். குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாக 7 தலைமுறைகளை காத்துக்கொள்ளும். பூஜை அறையில் உங்களின் குறைகளை உங்களின் குலதெய்வத்திடம் சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து குறைகளையும் அந்த குலதெய்வம் உங்களுக்கு தீர்த்து வைத்துவிடும். குலதெய்வ வழிபாட்டை முக்கியம் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், ஒவ்வொருவரின் குலதெய்வம் மட்டுமே அவர்களுக்கு நன்மையை செய்யும். ஒவ்வொருவரின் சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கைக்கு குலதெய்வத்தின் ஆராதனையும் பித்ருக்களின் ஆசியும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வத்தை யார் ஒருவர் தொடர்ந்து வழிபட்டு வருகிறாரோ அவர்களுக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும். எவ்வளவு பூஜைகள் செய்தாலும் எத்தனை பரிகாரங்களை செய்து வந்தாலும் குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லை என்றால் எந்த தெய்வ அனுகிரகமும் இல்லை என்றும் குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடுகள் என்றும் சொல்லப்படுகிறது. நவகிரகங்களும் கூட துணை நிற்கும் குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு மகிமை இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு என்பது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவசியமான ஒன்றாகும். அமாவாசை நாளில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விளக்கெண்ணெயை ஊற்றி 2 மண் விளக்கு ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை கோவிலில் உள்ள சூலாயுதத்தில் குத்தி வைத்துவிட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் நீண்ட நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்கின்றன. உங்களுடைய குலதெய்வம் முருகப்பெருமானாக இருந்தால் ஓம் முருகப்பெருமானே நம என்ற மந்திரத்தை தினந்தோறும் பிரம்மமுகூர்த்த வேளையில் எழுந்து முகம் கை கால்களை கழுவி விட்டு பூஜை அறையில் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும்.
பிரம்மமுகூர்த்த வேளையில் எழுந்து நாம் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்முடைய குலத்திற்காக காவல் தெய்வமாக நிற்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம்னா வாழ்க்கையில் ஏற்றமாகத்தான் இருக்கும். குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் நல்ல பலன்களை நமக்கு வாரி வழங்கக்கூடிய சிறப்பு மிக்கதாகும். பசுமாட்டிற்கு வாழைப்பழம் மற்றும் அரிசியுடன் வெல்லம் கலந்த கோதானம் கொடுப்பது நல்லதாகும். அதுக்கப்புறமா முடிந்த அளவுக்கு பசித்து வருபவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது மிகவும் நல்லதாகும். குருவை மறந்தாலும் மறைந்து போன முன்னோர்களின் வழிபாடே காலப்போக்கில் குலதெய்வ வழிபாடாக மாறியதாக சொல்லப்படுதுங்க. குலதெய்வ வழிபாடு என்பது இன்றும் நடைமுறையில் தான் இருந்துட்டு வருது. மதுரை வீரன், கருப்பணன் ஆகிய குலதெய்வங்கள் நடுக்கல் வழிபாட்டு முறையில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இஷ்ட தெய்வ வழிபாடு போல் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் ஒன்றி உள்ளது. பெரும்பாலான குலதெய்வ வழிபாடுகள் சூலம், பீடம், மரம், கரசம், கல், பெட்டி போன்ற அடையாள குறியீடுகளை கொண்டு நடத்தப்பட்டு வருகின்றன. நோய்கள் நீங்கவும், பிள்ளை வரம் கிடைக்கவும், மழை பெய்யவும் குலதெய்வ வழிபாடு சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வம் இருக்கும் இடத்தில் நிச்சயமாக ஒரு வேப்ப மரம் அல்லது வில்வ மரம் இருக்கும். காணிக்கை அளித்தல், மொட்டை அடித்தல், தீ மிதித்தல், தீச்சட்டி எடுத்தல், தொட்டில் கட்டுதல், பொங்கல் இடுதல் போன்றவை குல தெய்வங்களுக்காக நடத்தப்படுகின்றன. குலதெய்வ வழிபாட்டின் போது சாமி ஆடுபவர்கள் அருள்வாக்கு சொல்லுவார்கள். பெரும்பாலான குலதெய்வங்கள் பெண் குலதெய்வங்களாக. குலதெய்வ கோவில்களில் எந்த ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கு முன்னாடியும் குலதெய்வத்திடம் உத்தரவு கேட்ட பின்பே நடத்தப்படுகின்றன. குலதெய்வ கோவில்கள் பெரும்பாலும் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கியே கட்டப்பட்டிருக்கின்றன. குலதெய்வ கோவில்களில் பரிவார தேவதைகளும் இடம்பெறுகின்றன. குலதெய்வ வழிபாட்டில் கன்னிமார் தெய்வங்களுக்கு நடத்தப்படும் வழிபாடும் ஒரு வகையாகும். குலம் தழைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டியது அவசியமாகும். பாரம்பரியமாக நமது முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வத்தை தான் நம் குலதெய்வம் என்று கூறுகிறோம். நமது முன்னோர்களில் சிலர் இக்கட்டான சூழ்நிலைகளில் எந்த தெய்வம் கை கொடுத்து காப்பாற்றுகிறதோ அந்த தெய்வத்தை காலம் காலமாக வணங்கி கொண்டு வருவார்கள். அதுவே குலதெய்வமாகிறது. அந்த தெய்வமே வழி வழியாக குலதெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறது. சில குடும்பங்களில் முன்னோர்கள் தாம் மறைந்து போன முன்னோர்களை நினைத்து குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்வார்கள். இவ்வாறு வழி வழியாக வணங்கி வரப்பட்ட வந்த தெய்வம் அந்தந்த குடும்பத்திற்கு குலதெய்வமாக அமைகிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பும் குலதெய்வத்திடம் அனுமதி கேட்க வேண்டுவது முக்கியமாகும். திருமணம், பெயர் வைப்பது, காது குத்துதல், புதிய தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இது போன்ற எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னாடி குலதெய்வத்தின் அனுமதி பெறுவது ரொம்ப அவசியமாகும். குலதெய்வத்தின் சாபம் என்பதை ஜாதகத்தின் மூலம் கண்டறிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் எந்த செயலை எடுத்தாலும் தடை, தாமதங்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவு என்று இருப்பதற்கு குலதெய்வ சாபம் அல்லது தோஷம்தான் காரணமாகும்.
குலதெய்வத்தை மறப்பதன் மூலமாக குலதெய்வ தோஷமானது ஏற்படுகிறது. குலதெய்வத்தை மறந்து வழிபடாமல் இருப்பது குலதெய்வ சாபம் அல்லது தோஷத்திற்கு காரணமாகும். குலத்தை காக்கின்ற குலதெய்வத்திற்கு நன்றி செலுத்த மறந்தால் அதுவே சாபமாகிறது. குலதெய்வத்தை மனமாற வேண்டி வழிபட்டு வந்தால் சாபங்கள் நீங்கி வாழ்க்கையில் நன்மை கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.